அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்கள் ஏற்றம் பெறும் வரை தாம் ஓயப் போவதில்லை என புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் சூளுரை ஏற்றிருக்கிறார்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் 21 நாட்களிலே 14 மாவட்டங்களில் 61 சட்டசபை தொகுதிகளில் வெற்றி வாகை சூடி 25 லட்சம் மக்களை நேரிலே சந்தித்து 42 மணி நேரத்திற்கு மேலே வீர உரையாற்றி வரலாறு படைத்திருக்கிறார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். 3200 கிலோமீட்டர் தூரம் சாலை மார்க்கமாக அவர் மேற்கொண்ட வெற்றி பயணத்தில் செல்லும் இடங்களெல்லாம் மக்கள் பேராதரவு அளித்திட்ட சாதனை சரித்திரம் தொடரும் தொடரும் என்பதை தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு தொகுதியும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இனி 7வது முறையாக அல்ல, இன்னும் 70 ஆண்டுகள் ஆனாலும் திமுகவிற்கு தமிழகத்திலே இடமே இல்லை. அதற்கு எடப்பாடியாரின் எழுச்சி பயணத்தில் அலை அலையாய் மக்கள் பேரலையாக வருவதுதான் சாட்சியாக நமக்கு தெரிகிறது. ஆகவே இந்த 21 நாட்கள் 61 சட்டசபை தொகுதிகளிலே நாம் பார்த்திருக்கிற கண்கொள்ளா காட்சி. ஆகவே இன்றைக்கு கழக கண்மணிகளே, உடனே புறப்படுங்கள் களத்திற்கு. புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் தலைமையிலே புதிய வெற்றி சரித்திரம் படைப்போம். 234 தொகுதிகளிலே எழுச்சி பயணம் அவர் வெற்றி வரலாறு படைக்கின்ற போது 234 தொகுதியிலும் வெல்வது நமது லட்சியம், 210 தொகுதிகளிலே வெல்வது நிச்சயம் என்கிற அந்த வெற்றி முழக்கத்தோடு கழக கண்மணிகளை உடனே புறப்படுங்கள் களத்திற்கு. புரட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையிலே புதிய வெற்றி சரித்திரம் படைப்போம் என்று மீண்டும் வலியுறுத்தி, புரட்சி தலைவர் எடப்பாடியார் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மண்ணின் மைந்தர்களான விவசாயிகள், நெசவாளர்கள், தொழிலாளர் தோழர்கள், மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என்று அனைத்து தரப்பு மக்களையும் தாய் உள்ளத்தோடு அரவணைத்து தெய்வ உள்ளத்தோடு அவர் அவர்களோடு கலந்துரையாடுவது வரலாற்றிலே அரசியல் ஒரு புதிய சகாப்தமாக இந்த தமிழகம் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர் செல்லுகிற இடங்களெல்லாம் வெல்லும் இடமாக மாறிக்கொண்டிருக்கிறது, உருவாகி கொண்டிருக்கிறது, இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதை இன்றைக்கு நாம் 8 திசைகளும் எடுத்துச் செல்வதற்கு நாம் சூழலை ஏற்போம் என்று சொல்லி நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். புரட்சி தமிழர் எடப்பாடி தலைமையிலே புதிய வெற்றி சரித்திரம் படைப்போம். புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய தலைமையிலே அம்மா ஆட்சி மலர செய்வோம், இரட்டை இலை ஆட்சி மலரச் செய்வோம், பாரத் ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி மலரச் செய்வோம். நாம் ஏழை எளிய சாமானிய மக்களின் ஜனநாயகம் மலரச் செய்வோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.